விஷயம் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன் ஜூட், Vijay அரசியலுக்கு வந்ததிலிருந்து ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமா இருந்திருக்க வேண்டிய கட்சி ADMK. Vijay வந்து நம்மளை பத்தி பேசுறது இல்லைங்கிறதுனால அவங்க பேசாமலே இருந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அசால்ட்டா இல்லை, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
அசால்ட்டா இருந்துட்டாங்க.
அந்த அமைதிக்கு பின்னாடி ஒரு காரணம். நம்ம விஜயோட
கூட்டணிக்கு வருவார்.
அவர் திமுக எதுக்குறாரு, நம்மளும் திமுக எதுக்குறோம், bjp திமுக எதுக்குது, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு காமன் த்ரெட்டா போட்டு முடிச்சு போட்டுடலாம். நம்ம வந்து நம்ம எல்லாருமே திமுக எதுக்குறோம், நம்மளுக்குள்ளார டிஃபரன்சஸ் இருந்தாலும் அது அப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்னு நம்ம ஒரு கூட்டணி அமைக்கலாம், மெகா கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பகல் கனவு காண்டு கொண்டிருந்தார்கள். ஆனா Vijay வந்து உங்களோட கூட்டணி கிடையாது, கூட்டணி வச்சாலும் நான் தான் தலைவர், அதாவது bjp யோட கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு ஒத்துக்கிற மாதிரி தெரியல. ADMK யோட கூட்டணி பேச்சுன்னா நம் நான் தான் அதுல லீடரு, நான் தான் முதலமைச்சர், எங்களுக்கு தான் அதிக சீட்டு, என் தலைமையில தான் நீங்க போட்டு போகணுங்கிற மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி ADMK ஒத்துப்பாங்க? முப்பது வருஷம் ஆண்ட கட்சி. ஸோ அவங்க வந்து இப்போ ஒரு மாதிரி